அன்பான சாய் பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். எங்களுடைய சீரடி பயணம் 23ஆம் தேதி மிக சிறப்பாக துவங்கியது. மிகவும் 2 நாட்கள் சீரடியில் தங்கி பாபாவிற்கு மிகப்பெரிய சேவைகள் செய்ய பாபா எங்களை அனுமதித்தது மற்றும் கண்டோபா கோயிலில் எங்களுடைய ஆரத்தி என்று பல அற்புத நிகழ்ச்சிகளை எங்கள் வாழ்க்கையில் பாபா கொடுத்தது. மிகவும் மறக்க முடியாத சீரடி பயணமாக இது இருந்தது. இனிவரும் காலங்களில் எங்களுக்கு ஏற்பட்ட அனுபவங்களை நான் உங்களோடு பகிர்ந்து கொள்வதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைவேன். எங்களுடைய பயணம் இனிமையாக நடைபெறுவதற்கு நீங்கள் அனைவரும் பிரார்த்தனை செய்தது ஒரு காரணம். எனவே உங்களுக்கு என்னுடைய நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன். எப்பொழுதுமே நான் சீரடி செல்லும் போது ஒரு புதுவித நிகழ்ச்சிகளை நான் உங்களோடு பகிர்ந்து கொள்ள ஆசைப்பட்டிருக்கிறேன். அவ்வாறுதான் நமது சீரடியில் பிரசாதமாக கொடுக்கப்படும் அந்த பூந்தி எவ்வாறு தயாரிக்கிறார்கள் என்பதை கடந்த வீடியோவில் பார்த்திருப்பீர்கள். நாங்கள் போகும்போது அந்த கரும்பு சாறு குடித்த இடம் மிகவும் அற்புதமாக இருக்கும். அந்த இடமும் உங்களுக்கு வீடியோவாக பார்த்திருப்பீர்கள். மூன்றாவதாக சாவடி ஊர்வலம், வியாழந்தோறும் நடைபெறும் அந்த சாவடி ஊர்வலத்தையும் நீங்கள் பார்த்திருப்பீர்கள். இப்படி அங்கு நடக்கும் மிக சுவாரஸ்யமான விஷயங்கள், மிகவும் அற்புதமான விஷயங்களை நான் உங்களோடு பகிர்ந்து கொள்வதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். மேலும் பல புதிய நிகழ்ச்சிகளை நான் பகிர்ந்து கொள்ள ஆசைப்பட்டாலும் என்னுடைய நெட்வொர்க் அங்கு சரியாக வேலை செய்யவில்லை என்பதே உண்மை. இதனால் பல பேர் என்னால் தொடர்பு கொள்ள முடியாமல் போயிருக்கும் என்பதையும் இதன் மூலம் தெரிவித்துக் கொள்கிறேன். இதற்கு காரணம் என்னுடைய தொலைபேசியின் நெட்வொர்க் அங்கு சுத்தமாக கிடைக்கவே இல்லை. அதனால்தான் நான் உங்களோட தொடர்பு கொள்ள முடியவில்லை. மேலும் பல வெளிநாட்டு சகோதர சகோதரிகள் என்னை வீடியோ காலில் பேசினார்கள். நான் அவர்களுக்கு வீடியோ கால் மூலமாகவே சீரடியை சுற்றி காமித்தேன். அவர்கள் மிகவும் மகிழ்ச்சி அடைந்தார்கள். உண்மையில் எனக்கு அது மிகப்பெரிய மகிழ்ச்சியாகவும் இருந்தது. இப்போது நீங்கள் பார்க்க போகும் வீடியோவும் அதை போல ஒரு மிக முக்கியமான வீடியோ. பாபா சீரடிக்கு வந்தவுடன் முதல் முதலாக ஒரு வீட்டில் நின்று பிச்சை எடுத்த வீடு பாயாஜி பாய். அந்த அம்மாவை பற்றி உங்களுக்கு நிறைய தெரியும். பாபா எங்கு சென்றாலும் உணவு தேடி கொண்டு போய் கொடுப்பவர். பாபாவை எங்கு சென்றாலும் விடமாட்டார். அவர் காடு மலை சென்றாலும் இவரும் கூட சென்று அந்த உணவை அங்கு வைத்து விட்டு வருவார். பாபாவிற்கு தாயாகவும் பாயாஜி பாய் இருந்தார்கள் என்பது நாம் அறிந்த உண்மை. அப்பேற்பட்ட பாயாஜி பாய் வீடு சீரடியில் இன்றும் அது பாதுகாக்கப்பட்டு வருகிறது. இந்த முறை நான் அந்த பாயாஜி பாய் வீட்டிற்கு சென்றேன். அந்த பாயாஜி பாய் வீடு இப்போது பல அலங்காரங்கள் பண்ணியிருந்தாலும் அந்த கதவை மட்டும் விட்டுவிட்டு, பாபா வாழ்ந்த காலத்தில் இருக்கும் அந்த கதவை மட்டும் விட்டுவிட்டு அந்த ஒரு நினைவு சின்னமாக அங்கு பாதுகாத்து வருகிறார்கள். பாபா முதன் முதலாக பிச்சை எடுத்த இடம் என்று அவர்கள் அந்த ஒரு கல்வெட்டில் எழுதியிருக்கிறார்கள். அந்த இடத்தை நீங்கள் இப்போது பார்க்கலாம். மிகவும் அருமையான ஒரு நிகழ்வு. ஏனென்றால் அந்த பாபா முதல் முதலில் அந்த வீட்டில் போய் நின்று பிச்சை கேட்டதும் அந்த வீட்டில் இருந்தவர்கள் கொடுப்பதும் அங்கு நடைமுறையாக இருந்து வந்திருக்கிறது. அந்த வீடியோவை பாருங்கள். இனி வரும் காலங்களில் சீரடியில் எனக்கு ஏற்பட்ட அற்புதங்களும் அல்லது அதிசயங்கள் என்றே கூறலாம். அவற்றை நான் அடுத்த வீடியோவில் நீங்கள் தொடர்ந்து பாருங்கள். என்னுடைய பயணம் சிறப்பாக அமைய நீங்கள் பிரார்த்தனைக்கு செய்து கொண்ட அனைத்து சாய் சகோதர சகோதரிகளுக்கும் மீண்டும் ஒருமுறை எனது நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.
என்ன கொடுமை எப்போ வருவானே பாயாஜி அம்மா. ஒரு நிமிஷம். ஆயா அதோட.
அப்படியே இல்லைங்க, ஒரு சின்ன எடுத்துக்கலாம்.
ஓம் சாய்ராம். சாய்பாபாவை பற்றிய அரிய தகவல்களை தெரிந்து கொள்ள இந்த சாய் பிரார்த்தனை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல வரும் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. உங்களோட நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. ஓம் சாய்ராம்.